ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களோட வேட்டையன் படத்துலேருந்து ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்குங்க. அந்த அப்டேட் என்னென்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். தலைவர் நிரந்தரம் சும்மா பறகலபுரம் அப்படின்னு வேறு லெவலில் இந்த ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அப்டேட் என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயில்ஸாக பார்த்துக்குருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம தலைவர் ஃபேன்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். <laughs> குறி வச்சா எற உள்ளணும் அப்படின்னு தலைவர் அவர்களோட ஸ்டைலில் சூப்பராக ஒரு போஸ்டர் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து. அதாவது தயாரிப்பாளர் சைட்லேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு போட்டு வேட்டையன், வேறு லெவலான வேட்டையன் வராப்புலங்க, வேட்டையன் பராக் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டு. தலைவர் ஃபேன்ஸ் எல்லாரும் கொண்டாடும் விதமாக ஒரு அப்டேட்டுங்க வந்துருச்சே வந்துருச்சே, அப்டேட்டே வந்துருச்சு, போடு தகிட்ட தகிட்ட. அப்டேட் டுமாரோ அட் 10 AM அப்படின்னு போட்டு இந்த ஒரு போஸ்டரை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ தாங்க ஒரு 10 நிமிஷம் இருக்கும், 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. நாளை வேட்டையன் திரைப்படத்திலிருந்து ஒரு தரமான ஸ்டைலான கெத்தான நொறுக்கலான ஒரு அப்டேட் வரப்போகுதுங்க. அந்த அப்டேட் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு சிங்கிளாக இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு போஸ்ட்ரு வந்து ரிலீஸ் பண்ணலாம், இல்லாட்டி ரிலீஸ் டேட் ரிலீஸ் பண்ணலாம், எது வேணால் இருக்கலாம். ஏன்னா படம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க வேட்டையன் படம் அப்படின்றது. அதனால அவங்க எந்த அப்டேட் வேணால் கொடுக்கலாங்க. ஃபஸ்ட்டு சிங்கிளாக இருக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ட்ரெய்லர் அப்டேட்டாக கூட இருக்கலாம், டீசர் அப்டேட்டாக கூட இருக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா ரிலீஸ் டேட்டாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஃபேன்ஸ் நாங்கள் ஏற்றுக்கோவோம், எது கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிப்போம் அப்படின்ற மாதிரி தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே ஒரு கொண்டாட்டத்தில் தான் இருப்பாங்க இந்த ஒரு அப்டேட்டை பார்த்துட்டு. இந்த ஒரு அப்டேட் அப்படின்றது வந்து நாளைக்கு 10 மணிக்கு என்ன அப்படின்றது தெரிஞ்சிடும். நாளை காலையில் 10 மணிக்கு இந்த அப்டேட் என்ன அப்படின்றத பார்த்து என்னன்னு தெரிஞ்சுக்கிருவோம். அது வரைக்கும் தலைவர் ஃபேன்ஸ் எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சதற விடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.